அனைவருக்கும் வணக்கம். அகஜானன பத்மார்க்கம் கஜானனம் அகர்நிஷம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. கணபதினுடைய பாதம் தொட்டு கணபதினுடைய வரம் வேண்டி அன்பான Thinaboomi நேயர்களுக்கு இந்த குரோதி வருஷம் வைகாசி மாதத்தினுடைய பலன் 14/5/2024 14/6/2024 வரை உள்ள 32 நாட்கள். இந்த மாதத்தில் கிரக நிலைமை அப்படின்னு சொன்னால் ரிஷபத்தில் சூரியன் குரு சேர்க்கை, கன்னியில் கேது, கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு செவ்வாய், மேஷத்தில் புதனும் சுக்கிரனும் இருந்து மாதத்தினுடைய ஆரம்பத்தில் அதாவது 10 நாளில் சூரியன் புதன் குரு சுக்கிரன் சேர்க்கை, 4 கிரக சேர்க்கையானது இருக்கும். இதுதான் கிரக நிலை. இந்த வைகாசி மாதத்தில் வைகாசி விசாகம் பௌர்ணமி இரண்டும் சேர்ந்த அந்த நாள் அது ஒன்று தான் முருகருக்கு சிறப்பான விசேஷமுள்ள நாள். அதனால் அந்த வைகாசி மாதங்கிறது சுப முகூர்த்தமான மாதம். அதை அடுத்து விசேஷ வைபவம், திருமணம், மற்ற எந்த ஒரு நிகழ்ச்சி கிரகப்பிரவேசம் செய்வதாக இருந்தாலும் 30/5/2024க்கு மேலே, அதாவது வைகாசி 15 தேதிக்கு மேலே 4/5/2024லேருந்து 30/5/2024 வரை அக்னி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய காலம். அது இந்த மாதத்தில் ஒரு 15 நாள் இருக்குது. அதனால் அந்த அக்னி நட்சத்திரம் முடிந்த பிறகு எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் வைக்கிறது நல்லது. வீடுக்கு குறிப்பாக வீடு கிரகப்பிரவேசம், கண்டிப்பாக திருமணம் அப்படிங்கிறதெல்லாம் அக்னி நட்சத்திரம் முடியணும். அதை விட இன்னொரு முக்கியமான விசேஷம் என்ன அப்படின்னா குரு சுக்கிரன் அஸ்தமன காலம். குரு அஸ்தமன காலங்களில் பிராமணர்கள் ரிக்வேதக்காரர்கள் எந்த சுப நிகழ்ச்சியும் நடத்தக்கூடாது. அதே போல் பிராமணர்கள் சுக்கிர அஸ்தமனத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் நடத்த முடியாது. ஆக இந்த மாதத்தில் குரு சுக்கிர அஸ்தமனம் சூரியனுக்கு மிக அருகிலே இருக்கக்கூடியது. அடுத்து ஆனி மாதத்தில் தான் குரு உதயமாறுது. சூரியன் மிதுனத்தில் வரும்பொழுது தான் குரு உதயம், சுக்கிரன் உதயம். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி சுபகாரியங்களை இந்த மாதம் செய்வதை விட அடுத்த மாதம் செய்வது நல்லது. அதாவது திருமண காரியங்களை அடுத்த மாதம் செய்வது நல்லது. அதே போல் கிரகப்பிரவேசமும் ஆவணி மாதம் செய்வது தான் சிறப்பு. இப்பொழுது 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்ப்போம்.
அன்புள்ளம் கொண்ட துளாராசி அன்பர்களே, துலா லக்னக்காரர்களே, Thinaboomi நேயர்களே, இந்த வைகாசி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாதத்தில் உங்கள் ராசிக்கு கிரக நிலைமைகள்லாம் சில நேரங்கள் கட்டங்களை கொடுக்கக்கூடியதாக ஒரு தோற்றத்தை உருவாக்கி அதனுடைய வைப்ரேஷன் அப்படி தான் இருக்கும். இப்போ குரு பயிற்சியாகி 15 நாள் ஆச்சு. குரு வந்து உங்களுக்கு 8ஆம் இடத்துக்கு வந்துடுது. அப்போது அஷ்டம குரு, அதனுடைய வேலை, அதனுடைய பார்வை, முதல்ல அதனுடைய பார்வைன்னா உங்களுக்கு 12ஆம் இடத்தை முதல் பார்வையாக பார்க்குறதுன்னு சொல்லி குரு பயிற்சி பலனில் விளக்கமாக விரிவாக சொல்லியிருக்கு. அதே போல் இந்த மாதம் சில கிரகங்கள், இப்போ குரு 8க்கு வந்துடுது, அடுத்து சூரியன் 8ல் இருக்குது, அடுத்தது உங்கள் ராசி அதிபதி சுக்கிரனும் 8க்கு வந்துடும், புதனும் 8க்கு வந்துடும். இந்த கிரகங்கள் எல்லாம் அஷ்டம கிரகங்களாக மாறி போச்சு உங்களுக்கு. ஆனால் அஷ்டம கிரகம் மாறினாலும் குரு பார்வை உங்களுக்கு 12ஆம் இடத்துலையும் பார்க்கறது, 2ஆம் இடத்தையும் பார்க்கறது. அப்போ அந்த பார்வைக்கு பலனாக நம்ம வச்சுக்குவோம். அப்போ சுபத்தோற்றம், கட்டமான ஒரு கிரகநிலை அப்படின்னு சொன்னாலும் ஒரு சுப பார்வையில் சுப தோற்றங்களை சுப காரியங்களை நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை உங்களுக்கு பண்ணிடும். சூரியனும் 7ஆம் பார்வை 7ஆம் இடத்தை பார்க்கறது, உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால 7ஆம் பார்வை உங்களுடைய 2ஆம் இடம். அடுத்து சுக்கிரன் வந்தாலும் 2ஆம் இடத்தை பார்க்கறது, புதனும் 2ஆம் இடத்தை பார்க்கறது. ஆக இத்தனை கிரகங்களும் குறிப்பாக 2ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கிறது. விரயஸ்தானாதிபதி 9ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புதனும் 2ஆம் இடத்தை தான் பார்க்க போகிறது. இந்த மாதத்தினுடைய முதல் பகுதியை நீங்கள் கொஞ்சம் கண்ணை மூடிண்டு அமைதியாக எந்த ஒரு விஷயத்தையும் கண்டும் காணாமல் கேட்டும் கேளாமல் அன்றாட வேலைகளை மட்டும் செய்து வந்தால் மட்டும் போதுமானது. இந்த மாதத்தினுடைய 10 நாள் கழிச்சு எல்லா கிரகங்களும் குடும்பத்தானத்தை பார்க்கக்கூடிய நிலைமைக்கு வரும்பொழுது அட்டமம் வலுவாக இருக்கு இல்லையா, இடம் வலுவு, அட்டமஸ்தானம் வலு. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய கிரகங்களுடைய பார்வை 2ஆம் இடத்தை பார்க்கணும். அப்போது குடும்பத்திற்காக, குடும்ப சூழ்நிலை காரணமாக எல்லா விஷயங்களுக்கும் உங்களுடைய தலைமேல் பாரம், உழைப்பு, கடின உழைப்பு. கண் துஞ்சார் மெய்வருத்தம் பாரார் கடமையே கண்ணாயினார். அந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கிரகங்கள் உங்களை எதுவும் பண்ண போகிறதில்ல. அந்த பார்வைக்கு பலன் கிடைக்கும். அட்டமஸ்தான பலன் உங்களுக்கு வேலை செய்யாது, கட்டப்படுத்தாது அப்படின்னு ஒரு விஷயத்தை நீங்கள் மனசில் வச்சுங்க. படிக்கக்கூடிய பெண்கள், குழந்தைகள், படிக்கக்கூடிய அத்தனை நபர்களும் எந்த ஒரு விஷயத்துக்கும் ஒரு மனசில் ஒரு சஞ்சலத்தையும் சபலத்தையும் உண்டாக்கிண்டு அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் குழந்தைகள் வீட்டுக்குள்ளே கொஞ்சம் மாறுபட்ட ஒரு கருத்தை தெரிவிப்பேன். அதாவது நான் சொல்கிறது ஒரு +2 படிக்கக்கூடிய குழந்தைகள், காலேஜில் சேரக்கூடியவர்கள், காலேஜ் படிப்பு முடிக்கக்கூடியவர்கள் அத்தனை பேர்களும் படிப்பு சம்பந்தமாக குழந்தைகள் சில மாறுபாடான கருத்தை சொல்லக்கூடிய சூழ்நிலை வரும். கல்லூரி படிப்பு முடித்தவர்கள் அரியல்ஸ் நிறைய வச்சுருப்பாங்க. அரியல்ஸை கொஞ்சம் கிளியர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் காலமாகும். வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்குவாங்க. மேற்கொண்டு படிக்கலை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துடும். அந்தந்த திருமண வயது உள்ள ஆண்கள் பெண்கள் ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு திருமணம் கைகூடும். திருமணத்துக்கு நிச்சயமாகும். குழந்தை விஷயத்தில் திருமணமாகி இதுவரைக்கும் இல்லை அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு 5 வருஷம் 6 வருஷம் ஆனவங்களுக்கு திடீர் யோகம் உண்டு. குழந்தை பாக்கியத்துக்கு உண்டான யோகம் உண்டு. வேலை வாய்ப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது கிடைச்ச வேலை கை நழுவி போகிறதுக்கு உண்டான நேரமும் இந்த நேரம். புதியதாக ஏதாவது சில விஷயங்களை நீங்கள் ஏற்பாடு பண்ணி திடீர் திடீர்னு மனசு ரொம்ப சஞ்சலப்பட்டு ஏதாவது வியாபாரம் பண்ணலாம், தொழில் பண்ணலாம், வருமானத்துக்கு ஏதாவது ஒரு வழியை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய மனசு கொஞ்சம் அலைப்பாயும். அதனால் நீங்கள் நினைக்கிறது தான் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வேலை தேடி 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 சலிப்படைந்தவர்கள் இதுவரை கிடைக்கலங்கிறவங்களுக்கு திடீர்னு தொழில் செய்யக்கூடிய நேரம், தொழிலை ஆரம்பிச்சுக்கலாம். வியாபாரம் ஏதாவது சின்னதாக வியாபாரம் பண்ணிக்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். நண்பர்கள் மூலமாக தேடி வரும். அதுவும் விட்டு கொடுத்து போகக்கூடிய நண்பர்களாக நீங்கள் தேடிக்கணும். தொழில் முறையில் பார்ட்னர், அதாவது எல்லாம் ஒரு விஷயத்தை இப்போ எல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க. என்ன தெரியுங்களா, பணம் ஒருத்தர் போடுவார், நீங்கள் வந்து தொழில் செய்யணும், தொழில் பார்ட்னர், ஒர்க்கிங் பார்ட்னர் அப்படின்னு ஒரு விஷயத்தை, ஒரு போலியான பிம்பத்தை உருவாக்குறாங்க. தவறு. அது என்ன ஒர்க்கிங் பார்ட்னர், கேபிட்டல் பார்ட்னரு? நீங்கள் உங்களுக்கு வருமானம் வேணும் அப்படின்னா, தொழில் வியாபாரம் அப்படின்னா குறைஞ்சது நீங்கள் அதில் ஒரு 10% இப்போ ஒருத்தர் 1 லட்ச ரூபா போடுறாரு உங்கள் நண்பர், இல்லை யாராவது ஒருத்தர் உங்களுக்கு பார்ட்னராக வராங்க, ஒரு 1 லட்ச ரூபா போடுறாங்கன்னா குறைஞ்சது நீங்கள் ஒரு 10,000 அதில் முதல் போடணும். போட்டால் தான் உங்கள் கைராசி என்ன, உங்களுக்கு அதனால் வியாபாரம், அந்த வியாபாரத்தில் வரக்கூடிய லாபம் என்ன அப்படிங்கிறது தெரியும். இல்லைன்னா அவருடைய நேரங்காலம்தான் முழுசாக வேலை செய்யும், அவருடைய ராசி தான் வேலை செய்யும், அவருடைய அதிர்ஷ்டம், அவருடைய யோகம் வேலை செய்யும். அதே போல் அவருக்கு நேரம் சரியில்லைன்னா அவருடைய காலத்துக்குண்டான கட்ட நட்டங்களும் வரும். இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இதுதான் கூட்டு தொழிலில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். சரிசமமான பார்ட்னர் வேண்டாம், ஒரு 10% உங்களுடைய முதல் அதில் இருந்தால்தான் உங்களுடைய நேரம் காலம் நன்னா இருக்குன்னா அது கண்டிப்பாக வேலை செய்யும். கோச்சார ரீதியாக இருக்கக்கூடிய பலனும் விட சொந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பலன் முழுக்க முழுக்க அந்த தொழிலுக்கெல்லாம் வேலை செய்யும். பார்க்கணும். அடிமேலே அடி வாங்கிட்டு பணத்தை போட்டு போட்டு நஷ்டமாச்சு, அதனால தான் நான் இப்போ ஒர்க்கிங் பார்ட்னர், இனிமேல் நான் பணம் போட தயாரல்ல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும், இல்லை இதுவரைக்கும் செய்த தொழில் எனக்கு சரியான முறையில் எனக்கு புரிதல் இல்லை, தெரியல, அதனால் நட்டமாச்சு, இப்போ நான் செய்யக்கூடியது சிறப்பான தொழிலாக நான் பண்ண போகிறேன் அப்படின்னு அதுலேருந்து சின்ன மாற்றத்தை கொண்டு வந்து நீங்கள் செய்யறது நல்லது. அதனால் அந்த ஒர்க்கிங் பார்ட்னருங்கிற அந்த பேச்சை விட்டுட்டு முறை பார்ட்னர் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கடவுள் உங்களுக்கு அதுக்கு ஒரு அனுகூலத்தை கொடுப்பார். இப்போ மந்திரங்கள் சொன்னால் அனுகூலம் பிரயச்ச பிரயச்ச அப்படின்னு ஒரு மந்திரம் இருக்கு. எனக்கு தகுந்த மாதிரி எனக்கு நல்லது பண்ணு அப்படின்னு கேட்கக்கூடியது. அனுகூலம்னா என்ன? நமக்கு நல்லது. அந்த மாதிரி தொழில் செய்யக்கூடியவர்கள், நான் சொல்கிறது வயதெல்லாம் வித்தியாசம் கிடையாது. வேலை கிடைக்கல 30 வயசுலேருந்து எத்தனை வருஷம்தான் கட்டப்படுறது, ஒரு சேஞ்சு எடுத்துக்கிறீங்க. அப்போ இதுக்கு வயதெல்லாம் தேவையில்லை. 50 55 வயசு வரைக்குமே இதை நீங்கள் பார்க்கலாம். எங்கிட்ட பல பேர் கேட்பாங்க, சார் ஏதாவது தொழில் பண்ணலாமா, சின்னதாக வியாபாரமாக பண்ணுங்க.
அதே இந்த ராசிக்கு கணக்கு சம்பந்தப்பட்டது, ஆடிட்டிங் சம்பந்தப்பட்ட தொழில், ஏதாவது கான்ட்ராக்ட் தொழில், இல்லை அலுவலகத்தில் ஒட்டுமொத்தமாக ஏதாவது ஒரு ஏஜென்சி தொழில், இல்லை ஒரு என்டர்பிரைசஸ், இல்லை பொருளை வாங்கி ஒட்டுமொத்தமாக ஹோல்சேலாக செய்கிறது, இல்லைன்னா மேனுஃபேக்சர் டீலராக இருக்கிறது, இந்த மாதிரி தொழில்கள்லாம் இந்த ராசிக்கு பல வகையில் பொருந்தும். குடும்பத்தில் கணவன் மனைவி உறவு அந்யோன்யத்தில் நிறைய அக்கறை வேணும். அக்கறைன்னா என்ன? சும்மானா எதுக்கெடுத்தாலும் சண்டை போடக்கூடாது. ஏதோ விஷயத்தில் நம்ம சண்டைங்கிறத தவிர கொஞ்சம் மைண்டை ஒருநிலைப்படுத்தி எதை சொன்னாலும் அதுக்கு காது கொடுத்து அதில் கவனம் செலுத்தி கணவன் மனைவி உறவில் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து எல்லா முடிவையும் எடுக்கிறது நல்லது. நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்கறது கண்டிப்பாக கூடாது. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. முடியலன்னா கூட ஓ அப்படியா, சரி என்னால் முடிஞ்ச உதவியை நான் செய்கிறேன், பார்க்குறேன், இது நல்லது, இது நல்லா இருக்குது, இப்படித்தான் சொல்லுமே தவிர டிஸ்கரேஜ் பண்ணக்கூடாது. யாருக்காக இருந்தாலும் சரி, அது கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி. குழந்தைகள் விஷயத்தில் அக்கறை வேணும். பெற்றோர்கள் விஷயத்தில், தாய் தந்தை விஷயத்தில் அக்கறை இருக்கணும். அக்கம் பக்கத்தில் குறிப்பாக நீங்கள் கொஞ்சம் கண்டுங்காணாமல் அனுசரணையாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா சண்டை சச்சரவு இல்லாமல் கண்டும் காணாமல் இருக்கலாம். 55 வயசுக்கு மேலே 62, 63 வயது வரை இருக்கக்கூடியவர்களுக்கு பணம், பொருள் இதிலெல்லாம் மிகுந்த கவனம் தேவை. கைப்பொருள் காணாமல் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் கூட இருக்கிறவங்களே ஏதாவது உங்கள்கிட்ட உங்களை ஏமாற்றி உங்கள்கிட்ட இருந்து வாங்கிட்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது. கொடுத்துருவாரு அப்படின்னு நம்பிக்கையில் நான் கொடுக்குறேன் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. மகன் மகள் விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதை, எல்லா விஷயத்திலையும் ஜாக்கிரதை. 62 வயசுக்கு மேலே 72, 73 வயது வரை இருக்கக்கூடியவர்களுக்கு அமைதி, ஆன்மீகம், நல்ல உடல்நிலை பாதுகாப்பு, உடல்நிலையை பேணக்கூடியது, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு சிறப்பாக இருக்கும். 80 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க நேர நேரத்துக்கு சாப்பிடுங்க. உணவுல பிரச்சனைகள் வரும். உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஜாக்கிரதை தேவை.
அப்புறம் பார்த்தீங்கன்னா பல நேரங்களில் உங்களுக்கு, அதாவது 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பழகி போயிடும். வர்றதும் பழகிடும், செலவாகிறதும் பழகிடும், வரவும் பழகிடும். இதெல்லாம் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடியவர்கள் நீங்கள். 55 வயசுக்கு மேலே 66 வயது வரை இருக்கிறவர்களுக்கு அவங்கள விட்டுருங்க. ஒரு 28 வயசுலேருந்து ஒரு 55 வயசு வரைக்கும் வேலை, தொழில், உத்தியோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய பல விஷயங்களில் பணத்தட்டுப்பாடுகள் வருவதாக இருக்கும். அப்படி வர்றதுக்கு உண்டான வேலைகள் அந்த நேரத்தில் இப்போ இந்த ராசியில் 3 நட்சத்திரம், சித்திரை, சுவாதி, விசாகம். இந்த 3 நட்சத்திரக்காரர்களும் என்னைக்கு எந்த சாமியை கும்பிடலாம் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். பணத்தட்டுப்பாடு வராமல் பண தேவையில் உங்களுக்கு நல்ல நிலைமை, பண தேவை உங்களுக்கு கட்டம் வந்தாலும் அந்த கட்டத்தை இந்த கடவுள் அம்பாள் உங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துருவாள். அதுக்கு என்ன பண்ணோம்? அந்த 3 நட்சத்திரக்காரர்கள், சித்திரை நட்சத்திரக்காரர்கள். சித்திரை நட்சத்திரம் இதில் வரும், கன்னிலையும் வரும், துலாத்திலையும் வரும். அப்போது சித்திரை நட்சத்திரக்காரர்கள் வளர்பிறை தேய்பிறையிலே வரக்கூடிய சப்தமி திதி, அடுத்தது அமாவாசை திதி, பௌர்ணமி திதி. அமாவாசை பௌர்ணமி இது ரெண்டும் திதி தான். சப்தமி திதி அதாவது 7வது திதி, அமாவாசையிலேருந்து 8வது நாள், பௌர்ணமிலேருந்து 8வது நாள். இந்த திதி நாட்களில் சாமுண்டீஸ்வரி அப்படின்னு சொல்லக்கூடிய சாமுண்டி அல்லது சிவ விஷ்ணு துர்க்கை அல்லது காளியம்மன் அல்லது இந்த சப்த கன்னிமாரில் இருக்கக்கூடிய சாமுண்டி, சப்த மாதாவில் இருக்கக்கூடிய சாமுண்டி, சப்த மாத்ருகா தேவி, நவதுர்கா தேவி, எல்லாத்துலேயும் அந்த சாமுண்டி இருக்கும். பைரவனுடைய சக்தியிலையும் சாமுண்டி சக்தி உண்டு. இந்த தேவியை வணங்கி வர்றதும் வாழ்நாளில் ஒரு தடவை இந்த வருஷத்தில் இந்த குரு பெயர்ச்சி முடியறதுக்குள்ள மைசூரில் இருக்கிற சாமுண்டேஸ்வரி கோவிலில் போய் வணங்கி வர்றது ரொம்ப நல்லது. அடுத்ததாக சுவாதி நட்சத்திரக்காரர்கள். இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்கள் அஷ்டமி திதி. அஷ்டமி திதினா உங்களுக்கு தெரியும், வளர்பிறை தேய்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி. அடுத்தது நீங்களும் அமாவாசை பௌர்ணமி, உங்களுக்கும் அந்த அமாவாசை பௌர்ணமி. இந்த திதிகளிலே மகேஸ்வரின்னு சொல்லக்கூடிய ஈசன் மகேஸ்வரனுடைய சக்தி தேவியாக இருக்கக்கூடிய மகேஸ்வரனுடைய சக்தி தேவி மகேஸ்வரி. அதே போல் பைரவி சக்தியும் அவள்தான். சப்த மாதாவில் மகேஸ்வரி உண்டு, சப்த கன்னிகளில் மகேஸ்வரி உண்டு, நவதுர்க்கையில் மகேஸ்வரி உண்டு, மாத்திருகா தேவிலையும் மகேஸ்வரின்னு இருக்கும். இது அங்கங்கே பக்கத்தில் இருக்க ஆலயத்தில் அந்தந்த சிவாச்சாரியார்கிட்ட போய் கேளுங்க. தெரிந்தவர்கள் கண்டிப்பாக விளக்கமாக இதாங்க மகேஸ்வரின்னு காமிப்பாங்க, சொல்லுவாங்க, நீங்கள் போய் பார்க்கலாம். அந்த தேவிகளை தரிசனம் பண்ணி வழிபட்டு விளக்கேற்றி வழிபட்டு வந்தால் பணத்தட்டுப்பாடு நீங்கும். அடுத்ததாக விசாக நட்சத்திரம். அமாவாசை பௌர்ணமி திதி முடிந்து அடுத்த நாள் வரக்கூடியது பிரதமை. அந்த திதி நாளிலும் நவமி அந்த திதி நாளிலும் பிராமி சக்தின்னு சொல்லக்கூடிய சப்தமாதாவில் இருக்கக்கூடிய பிராமி, சப்த கன்னியில் இருக்கக்கூடிய பிராமி, நவ துர்க்கையில் இருக்கக்கூடிய பிராமி, அட்ட பைரவனுடைய சக்தியில் ஒரு பிராமி. இந்த பிராமி சக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தேவியை வழிபட்டு வருவது மிகவும் சிறப்பு. தரிசனம் செய்யுங்க, விளக்கேற்றுங்க. இந்த குரு பெயர்ச்சி காலங்கள் முழுசுமே இதை எந்த ஜோசியரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. இதுதான் சிறந்த பரிகாரம். உங்களுக்கு இந்த அட்டமகுருனால் வரக்கூடிய காரியங்கள், தடங்கல்கள், இன்னல்கள் தீர்க்கப்படும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.